சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பல் போடாத 10 வருஷத்துக்கு வச்சு பயன்படுத்துகிற வகையில் 2 ஜெர்சி சினைக்கிடாரிகள் இன்றைக்கி நான் விற்பனைக்கு பார்க்க போகிறேங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த ஜோடி சினைக்கிடாரிகள் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விற்பனைக்கு கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் இந்த ஜோடி சினைக்கிடாரிகள் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. ஒன்று பல்லு போடலிங்க, ஒன்று 4 பல்லுங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமாகட்டுங்க, உடம்பு சுத்தம், மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட அருமையான நல்ல ப்ரீடில் மெயினாக வந்து சொல்லப்போனால் ரெண்டுமே நல்லா ஜாதியில் சிறந்த கிடாரிகளுங்க. நல்ல நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் தெளிவான கிடாரிகளை விற்பனைக்கு வந்துக்குதுங்க. எல்லா பொறுப்புகளோடமும் தெளிவாக இருக்குதுங்க. மாடுகள் பொறுத்த வரைக்கும் எந்த கழிப்புமே கிடையாதுங்க. சுழி சுத்தமாகட்டு, உடம்பு சுத்தமாகட்டு, தண்ணி தீனி மேய்ச்சலுங்க, குணமனம், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு, லேடிஸ் பால் கறந்துக்கிறதுக்கு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நம்ம கிடாரிகள் பொறுத்த வரைக்குங்க. எந்தெந்த கிடாரி எத்தனை மாதம் சினையில் இருக்குது, என்ன விவரங்கிறத நீங்கள் ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயில் தனித்தனியாக பார்க்கலாங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த 2 ஜோடி கிடாரிகளும் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. நீங்கள் ஜோடி எடுத்திங்கன்னா ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் 2 மாட்டையுமே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஒரே வாடகையில் உங்களுக்கு வந்துடுங்க. ரெண்டுமே 10 வருஷத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாங்க. நீங்கள் மாடு மாற்றணுங்க அவசியமே இல்லைங்க. தெளிவான பொருளாக இரண்டுமே விற்பனைக்கு வந்துக்குதுங்க. ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. அதாவது விற்பனைக்கு நம்ம முதலாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லுங்க, தலைச்சங்கிடாரிங்க. நல்லா ஜெர்சியில் சந்தன பிள்ளையில் வரக்கூடிய அருமையான கிடாரிங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் சினையாக இருக்குதுங்க. கன்று போகிறக்கு ஒரு 15 நாள்லேருந்து 20 நாள் மாடு கன்று போகிறக்கு டைம் இருக்குதுங்க. மாடு பாருங்கள் எந்த அளவுக்கு மடி எடுத்துருக்குன்னு. இன்னுமே 15 to 20 நாள் டைம் இருக்கிறங்காட்டிங்க இன்னும் மாடு நல்லா மடி எடுத்து ஈனுங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு ஒரு தலைச்சனுக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டோட கறவை திறன் பார்க்கும் போகிறங்க ஒரு 14 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க கண்டிப்பாக மாடு. அடுத்த கன்றுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 லிட்டருக்கு மேல் கறவை வருங்க. மாடு இன்னுமே நம்ம நல்லா கொண்டு போய் நல்லா பக்குவம் பண்ணுற விதத்தில் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மாடு இன்னும் நல்லா வெயிட் ஏறிக்கு நல்லா மேப்பில் வந்துடுங்க. இப்போ மாடு இன்னும் நல்லா நெஞ்சு கட்டுக்கு நல்லா நெஞ்சு ஹைட்டுக்கு நல்லா இருக்குங்க. மாடு நல்லா பெருவட்டான கிடாரிங்க. நல்லா கலர் வந்து பார்த்தா சந்தன பிள்ளையில் அருமையான கலருங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் 4 பல்லு தானுங்க. இன்னும் அடுத்தடுத்துக்கு மாடும் பெருசாகுங்க, கறவையும் கூடி வருங்க. நல்லா எலும்பு கணத்தில் நல்லா கைகால் ஊக்கத்தை தெளிவான கிடாரிங்க. நல்லா காம்பு காம்பு நல்லா கேப் இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் 10 நாள் போச்சுன்னா மாடு நோட்டமாக மாறிக்குங்க. இன்னும் மாடு நல்லா மடி எடுத்துக்கிடுங்க. மாடு கன்று போட டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மடி நோட்டம் அருமையாக இருக்குங்க பார்க்குறக்க. மாடு சுழி சுத்தம், உடம்பு சுத்தம், மடியம் சுத்தம், தண்ணி தீனி மேய்ச்சல், லேடிஸ் பிடிக்கிறக்கு எல்லா பொறுப்புகளோடும் தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 61,000 ரூபாய்ங்க.
இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த ஜெர்சி கிடாரியோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பல்லே போடலிங்க. பல் போடாத அருமையான டாப் குவாலிட்டியில் வரக்கூடிய அருமையான ஜெர்சிங்க. மூஞ்சி பாருங்கள், நல்லா குட்டை மூஞ்சிலிங்க, அருமையான குவாலிட்டிங்க. இந்த குவாலிட்டி ஜெர்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குதுங்க. ரெண்டாவது இதுக்கு நம்ம இந்த கிடாரி வந்து 2 பல்லுக்கே வருங்க. இப்போது தற்போது பல்லே போடலிங்க. ஒரே ஊசியில் செனை பிடிச்ச கிடாரிங்க. அடுத்த ஈத்துக்கு ரெண்டாவது ஈத்துக்கு 2 பல்லே வருங்க. அந்தளவுக்கு தெளிவான ஒரு வயசில் தெளிவான கிடாரிங்க. நல்ல பியூர் குவாலிட்டி ஜெர்சிங்க. இந்த கிடாரியோட சினைத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8-8.5 மாதம் சினை இருக்குங்க. உங்களுக்கு ஒரு மாதம் ஒரு 1.5 மாதம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு பொருள் தெளிவான பொருளாக வேணும், ஒரு 10 வருஷத்துக்கு கவலைப்படாமல் மாடு தெளிவான பொருளாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு அருமையான கிடாரிங்க. இப்போவே கிடாரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா நெஞ்சு ஹைட்டுக்கு பக்கமாக அருமையாக இருக்குங்க. கிடாரி நல்லா ஹைட், பல் போடாமல் இந்த அளவுக்கு சைஸில் இருக்குதுங்க. இன்னும் 2 பல் 4 பல் 6 பல் கடப்பல்லுக்கு போகும்போது மாடெல்லாம் பிரம்மாண்டமாக மாடு வருங்க. ஒரு தெளிவான பொருள், உங்களுக்கு நல்லா பியூர் ஜெர்சியில் உங்களுக்கு நல்ல ஒரு டாப் குவாலிட்டியில் வரக்கூடிய ஜெர்சியில் தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக இந்த கிடாரி தேர்வு பண்ணுங்கள். இந்த கிடாரி வெறும் சினையே இல்லாமல் இந்த கண்டிஷனில் சினை இல்லாமல் வெறும் எம்டியே கொடுத்தாலுமே ஒரு 30,000 ரூபாயிலேருந்து 35 ரூபாய்க்குள்ளே கொடுக்கணுங்க. அந்தளவுக்கு கிடாரி தெளிவான கிடாரிங்க. நல்லா ப்ரீடு குவாலிட்டியில் அருமையான குவாலிட்டிங்க. இந்த மாதிரி கிடாரி எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப மிக மிக குறைவாக தான் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இந்த மாதிரி தெளிவான கிடாரியில் கிடைக்கும் போது நம்ம விற்பனை பதிவை கொண்டு வரோங்க. இந்த விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 58,500 ரூபா வருங்க. இந்த ஜோடி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக விலை வந்து ரெண்டுமே அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாங்க. ரெண்டுமே ஒரு தெளிவான மாடுகளாக விற்பனைக்கு வந்துக்குதுங்க. எந்த கழிப்பும் இல்லாத நல்ல குவாலிட்டியில் தெளிவான பொருளாக 10 வருஷத்துக்கு வச்சு பயன்பெற மாதிரி எந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தெளிவான பொருளாக விற்பனைக்கு வந்துக்குதுங்க. இந்த இரண்டு மாடுகள் நீங்கள் பிடிச்சதுன்னா தாராளமாக டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த ஜோடி மாடுகள் எடுத்துக்கலாங்க. ஜோடி எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.